வேண்டிய நடுவர் தமிழ்வாணன் பிஎஸ்பி அவர்களை உடனடியாக நடுவர் பணியாற்ற விழா மேடைக்கு வருமாறு அன்போடு கூறி கூப்பிடுகிறோம்.
நோ இல்லைண்ணா, இது இதுவே காண.
அவன்தால ஏதோ அவன் அதுக்கு தானே வரணும் தானே வைங்கிற ஏதோ அதெல்லாம் வரணும் தானே வைங்கிறதாவா?
நான் சரதண்ணா என்ன ஒன்றுமே காணல நீ.
நீ நோடு, நீ நோடி கேள ஆயிட்டா அவனு மெட்டு
ஓ
டேய் தனக்கு
எங்கே எனக்கு போதுண்டா, அவ்வளோதான்டா தெரியும். இல்லை இவன் பேர ஏதோ காணும் தானடா.
எங்கடா இங்க இருந்தது எஸ்ஆர்சி? அதெல்லாம் எங்கடா எங்க இருக்குது? அடா போடா போச்சு.
பவர்னு கேரை பேக்கல ஃபர்ஸ்ட்.
தலைவாணன் தமிழ் வாப்பா சீக்கிரம் மேட்ச் நின்றுக்கு பாட்டுக்கு ஆடியாஸ் வந்து நேரத்தில் போகும்போது காசு வரமாட்டா.
டேய் உட்கார்றா, உட்காருங்கடா. டே இருலா. சரி அவரு முன்னாடிங்களா அவரு உயானு
நோ
ஏக்கா அத்தா வாங்கியா நான்லாம் ஏ பரவாயில்ல. நீனு குடுக்க முடியா? சரி விடு.
Toss win by Thekkampatti.
குடு ஓப்பன் பண்ணி
Choose court.
டே பாத்தியாடா அங்க குடிச்சிட்டு வந்துட்டு
Toss win by Thekkampatti, choice court.
போட்டாச்சு.
அருமைடா கம்முன்னு இருக்கிற.
Toss win by Thekkampatti.
ம்
ஏய் 7 to 7 தான்.
ம் சொன்னா கேட்க மாட்டேங்கிறாங்க.
ஏய் இருப்பா, வாங்க பாருப்பா. First 7 getting first 7.
எனக்கு ரிமோட் கொடுத்தா போதும், வீட்டுக்கு எடுத்து போயிடலாம்.
தம்பி அடுத்து களம் காண வேண்டிய அணிகள் ஜூனியர் கேஎன்கேசி ஆதிமதியனூர் டோன்டவின் மேட்டுப்பாளையம். அதனையும் அடுத்து சிவகாமி ஸ்போர்ட்ஸ் கிளப் விவசாயி சி தனமகால் சிறுமுகை. அதனையும் தொடர்ந்து ABKC Amman Pazhathottam Sirumugai sub junior dream killer Chettiarpalayam. அதனையும் தொடர்ந்து விவேகானந்தா கண்ணார்பாளையம் அருண் மெமோரியல் தோலம்பாளையம். அதனையும் தொடர்ந்து Mathi construction Seeliyur CMS brothers Periyar Nagar. அதனையும் தொடர்ந்து Thekkampatti sports club B SKP 7 brothers. அதனையும் தொடர்ந்து தொட்டதாசனூர் ஸ்போர்ட்ஸ் கிளப் தொட்டதாசனூர் விஸ் வரலாறு கூமப்பாளையம். நான் ப்ரீ குவார்டர் எல்லாமே அனௌன்ஸ் பண்ணிட்டேன்னா, ஸோ அதனால் ரவுண்டு முடிஞ்ச உடனே டக்குன்னு இறங்கிடுங்க.
நான்
யாரா இருக்கிற?
ஆ அப்புறம் அதான்
ஏன் விட்டு விட்ற?
சின்ன சின்ன கூட போடலாம். ஏன் ரெடியாக முடியாது?
ஆ
ஆஹா, ரெடியாக முடியாது.
நான் பாயிண்ட் ஏசுனா எத்தனை
ஏ என்னடா
பாயிண்ட் ஏசுனா?
சொல்லியலா?
அருமையான புள்ளி, சூப்பர் டேக்கல். தொட்டதாசனூரின் அடுத்த தலைமுறை விளையாடிட்டு இருக்க ஒரு கிளாப் பண்ண வேண்டியதுங்க. சின்ன பசங்க இவ்வளவு பெரிய பிளேயரை பிடிக்கிறாங்க.
பாயிண்ட் ஏசுனா?
உங்களோட என்கரேஜ் தான் அவங்களோட அடுத்த வளர்ச்சி.
ஆ
தேக்கம்பட்டி 3, சிவகாமி 5.
இதனால சைஸ் எல்லாம் மாறி கிடக்கு. ஏன் என்ன சைஸ் எல்லாம் மாற்றி முடியாது. ஏசுங்க பாயிண்ட் ஏசுங்க. ஏ பாயிண்ட் ஏசுங்க.
அனைவரும் கைத்தட்டி வீரரை உற்சாகப்படுத்தவும். அருமையான புள்ளி.
கைனா குழினா கேட்குறேன்னா இல்லையே
ம் புரியல.
நீ கட்டிட்டு ஓவராக இருக்கிறத கையை
ஆளா ஆனா கட்டில வந்துட்டு குன்றாக்குனா
4 8
4-9.
9? யாருப்பா, யார் பாயிண்ட்? யார் பாயிண்ட் அவரா?
நான் மதி கன்ஸ்ட்ரக்ஷன் சீனியர், அருண் மெமோரியல் தோலம்பாளையம், விவேகானந்தா கண்ணார்பாளையம், ஏபிகேசி அம்மன் குளத்தோட்டம் அழைத்த 4 அணித்தலைவர் கொஞ்சம் விழாவடிக்கு வந்து போங்க.
தம்பி அவுட்டா ரைட் அவுட் ராபி.
நான் ஏபிகேசி அம்மன் பழத்தோட்டம், அருண் மெமோரியல் தோலம்பாளையம், விவேகானந்தா கண்ணார்பாளையம், மதி கன்ஸ்ட்ரக்ஷன் சீனியர் அழைத்த 4 அணிகளும் தலைவர் அல்லது யாரோ விளையாட்டு வீரர் விளையாடிக்குவாங்க.
எத்தனை மில்க் ஷேக்கு எத்தனை?
ஆஃப் டைம் முடிவில் தேக்கம்பட்டி 5, அதனை எதிர்த்தாலும் சிவகாமி 9. Favour of Sivakami.
ஏ அதுதான் 6 9?
நான் மதி கன்ஸ்ட்ரக்ஷன் சீனியர் அணி தலைவர் இல்ல விளையாட்டு வீரர் யாரோ விளையாட இருக்குவாங்க. அருண் நினைவு தோலம்பாளையம் அணியின் விளையாட்டு வீரர் அல்லது அணியின் கேப்டன் கொஞ்சம் விளையாட கொண்டு போவாங்க. நான் உங்களுக்கு லாஸ்ட் பண்ணா ஜூனியர் KKC ஆதிமதியனும் பான் டு வின் கொஞ்சம் குயிக்கா வாங்க.
கணக்கு தேக்கம்பட்டி 5, சிவகாமி 9. Favour of Sivakami.
உங்களது உற்சாகம் மட்டுமே அடுத்த தலைமுறையை வளர்க்கும். சிறு வயதில் சிறப்பாக விளையாடி கொண்டுள்ளனர். அனைத்து பார்வையாளர்களும் தொட்டதாசனூர் அணி அடுத்த தலைமுறை வீரர்களை ஊக்குவிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
என்ன காட்டோல
சைஸ்னா
நான் ஜூனியர் KKC ஆதிமாதவன் பான் டு வின். இந்த போட்டி நிறைவாக போடுறா. ரெண்டு டீமும் கொஞ்சம் விளையாடுறதுக்கு அருகில் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். உங்களுக்கு ரொம்ப நேரத்துக்கு முன்னாடியே கால் கொடுத்தாச்சு, கொஞ்சம் குயிக்கா வாங்க ரெண்டு டீமும்.
ஏசலா ஏசலா
சைஸ்ண்ணா சொல்லுங்கண்ணா.
தேக்க முடியா? 10 பாயிண்ட்ல ಈಗ ಒಂದು ಪಾಯಿಂಟ್ ತಿಂಗಳಲ್ಲ.
இங்கே இல்லை, நம்ம அப்போ இல்லை, நம்ம அப்போ இல்லை,
ಇಲ್ಲ, 10 பாயிண்ட். ಎಲ್ಲಮ್ಮ ಯಾಕ?
தெரியலையாம்ண்ணா. இங்கே தான் இருந்தா ஆளை காணோம். ஆ சரிண்ணா.
இரண்டு கவனத்திற்கு கடைசி 5 நிமிடம்.
தம்பி, ஒரு ஆள் உள்ளவா?
ಏ ಸ್ಕೋರ್ ಅಲ್ಲ ಅಲ್ಲಿ.
இரண்டு கவனத்திற்கு கடைசி 4 நிமிடம்.
ಏ ಸ್ಕೋರ್ ಇಲ್ಲ.
குட்டைப்புதூர் 9, Thekkampatti C 8.
ಲೇ 9-8 ಇದಲ್ಲ. 9-8.
9-9. தம்பி டேய் லாபி லாபி போயிருங்க குட்டி பையா.
ನಾ ಅವ್ರು 11 ನರೀನ. ಅವ್ರು 11. 11, ಇವ್ರು 9. ಈಗ 2 ಪಾಯಿಂಟ್. 13-9.
Kuttaipudur 13, Thekkampatti 9.
ಏ ಸರ್ ನೈಟ್ ಆಯಿರು.
இரண்டு கவனத்திற்கு கடைசி 3 நிமிடம்.
வந்துட்டி அதுக்குள்ளயா? சூப்பர்.
இதனைத் தொடர்ந்து அடுத்த ஆட வேண்டிய அணிகள் ஜூனியர் JNKC Adhimathanur, Pandavan Mettupalayam.
சரி, எது கூப்பிடுறது? Hello hello hello.
பரமா ரே பரமா ரே பரமா
Bonus point. Hello, 1 + 2 3 point. Ball revival. தம்பி நீங்க தான் ரைடு.
ಏ ಲಾಸ್ಟ್ 2 ನಿಮಿಷ ಅಲ್ಲ.
இரண்டு கவனத்திற்கு கடைசி 2 நிமிடம். குட்டைப்புதூர் 18, Thekkampatti 10.
Bonus +2 point.
Okay okay.
Kuttaipudur 18, Thekkampatti 13.
Time ஓடுது.
Kuttaipudur 18, Thekkampatti 14. 4 புள்ளி முன்னிலையில் குட்டைப்புதூர்.
சரி
கடைசி ஒரு நிமிடம். குட்டைப்புதூர் 18, தேக்கம்பட்டி 15. இதனைத் தொடர்ந்து அடுத்த ஆட வேண்டிய அணிகள் ஜூனியர் JNKC Adimalayanur, bond Mettupalayam. Kuttaipudur 18, Thekkampatti C 15.
ஆறா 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 தொட்டா தொடுறா தொடுறா வாடா வாடா வாடா.
ஆட்டம் முடிந்துவிட்டது. அடுத்த ஆட வேண்டிய அணிகள் ஜூனியர் JNKC Adimalayanur, bond Mettupalayam.
தோல்வியுற்ற அணி ஆடுகளத்திலேயே இருக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். சிறப்பாக விளையாடிய அணிக்கு சிறப்பு பரிசு வழங்கப்படுகிறது. நாகராஜன் அவர்களை வழங்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஏதா
நாகேந்திரன் தன்ராஜ் அவர்களை
60,000.
வெற்றி வாய்ப்பை இழந்த சிறந்த அணிக்கு பரிசு வழங்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.